ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தே கால், பத்து பதிமூணு. நீங்கள் வந்து எருமைப்பால் வாங்கிட்டு வந்தேங்க. நான் காயத்ரி இருக்கிற ஞாபகத்திலேயே ஒரு லிட்டர் வாங்கிட்டு வந்துட்டேன். இது எங்க பொங்க மாட்டேங்குதுங்க, சடச்சடன்னு சவுண்டு கேட்குது பாருங்க. ஃபுல்லாக தான் வச்சு ஹை ஃப்ளேம் வச்சுக்கிறேன், பொங்க மாட்டேங்குது, சடச்சடன்னு சவுண்டு கேட்குது. இந்த வாட்டர் கேனில் வாங்கிட்டு வந்தேன், ஊற்றும் போதே வந்து பார்த்தீங்கன்னா தயிர் மாதிரி ஊற்றுது. ரொம்ப கெட்டிப்பாலா, கொலஸ்ட்ரால் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதில் இது பொறுமையாக பொங்கிட்டுங்க பாருங்க, பொங்கவே மாட்டேங்குது, சலப்போலன்னு கொதிக்குது. சரி, நம்ம வந்து வீடியோ எடுத்து உடனே ஒரு பத்து நிமிஷத்தில் ரிலீஸ் பண்ணிடுவேன். நம்ம சேனலில் ஒரு ஹைலைட் என்னன்னா, அப்பப்போ வீடியோ எடுத்து அப்பப்போ சுட சுட போட்டுறது தான் நம்ம சேனலோட ஹைலைட்டு. பாருங்கள், வாசல் அப்படியே ஜெகஜோதியாக இருக்கு பாருங்க. ஆதிரன் குட்டி விளையாடுறதுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி. ஆனால் இந்த வீட்டுக்கு இந்த வீடியோ இந்த வீட்டோட வீடியோ போடும்போது எல்லாருமே வந்து அண்ணா இந்த வீட்டுக்கு குடி போங்க குடி போங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்க. பாருங்க, லைட் போடுறேன், லைட் இல்லாதனால தான் கருப்பாக தெரியுது. எப்படி தெரியுது ப்ரைட்டாக. நீங்கள் சொன்ன மாதிரியே இந்த வீட்டுக்கு வந்துட்டோம். வந்ததுலேருந்து நீங்கள் சொன்ன மாதிரியே தான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் சொல்லி அதை நான் செய்யும்போது, நீங்கள் அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணும்போது எனக்கு பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்குது. பாருங்க, இப்போ தான் பொங்க மாட்டேங்குது. என்னங்க அதை பாருங்கள், வெண்ணெய் நல்லா நிறைய வெண்ணெய் ஆகுமா பாருங்க எப்படி கொதிக்குதுன்னு. போது போது, அடே சாமி பாருங்க. ஐயோ பாலே திரண்டுருச்சு, கெட்டு போன பாலை கொடுத்துட்டாங்க. ஆட பாவிகளா, கெட்டு போன பாலை கொடுத்துட்டாங்க. சரி பாருங்க, நாளைக்கு போய் பேசிக்கிறேன். பால் கடையில் போய் அப்படியே கொண்டு போய் காட்டுறேன் பாருங்க, வீடியோ எடுத்து கொண்டு போய் காட்டுறேன். பொங்கவே மாட்டேங்குது. அதான் நான் பார்த்தேன், என்னடா பொங்கவே மாட்டேங்குதுன்னா கெட்டு போன பால். ஓ சாமி, என்ன பண்ணுறது. சரி ஓகே, பால் குடிக்கலான்னு பார்த்தேன், வீணாக போச்சு. நாளைக்கு போய் அவங்கள பேசிக்கிறேன், வீடியோ எடுத்து வச்சு கொண்டு போய் காட்டிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன அப்டேட் வீடியோ. காயத்ரி ஆதிரன்னா அவங்க அம்மா வீட்டில் விட்டு வந்துருக்கிறேன். இனிமேல் வாரமான சனிக்கிழமை கொண்டு விட்டுறலான்னு ஐடியா பண்ணிக்கிறேங்க. சரி, ஒரு நாளாவது அவங்க குழந்தைங்களோட அப்படியே ஹாப்பியாக இருக்கட்டும். ஏன்னா அங்கே பக்கத்துலேருந்து அவங்க அம்மா அப்பாலாம் அடிக்கடி வந்து பார்ப்பாங்க. இப்போ கொஞ்சம் தொலைவாக வந்துட்டோமா, அதனால் அவங்க வர முடியறதில்ல. சரி, நாங்களாவது கொண்டு போய் விடுவோம். அவங்க சைடுலேருந்து நம்ம யோசிச்சு பார்க்கணும்ல. நான் ஆதிரனை மிஸ் பண்ணுறேன். நேரம் விளையாண்டுருப்பேன் ஜாலியாக, அவங்க கூட ஏதோ ஒன்று வீடியோ போட்டு விளையாண்டுருப்பேன். ஆதிரனை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நாளைக்கு வந்து மீன் மார்க்கெட்டுக்கு போகணுங்க. இந்த ஊருக்கு வந்து கிட்டத்தட்ட திருப்பூரில் வந்து வந்து ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆகுது அஞ்சு வருஷம் ஆகுது. அஞ்சு வருஷத்தில் ஒரு நாள் கூட நான் மீன் மார்க்கெட்டுக்கு போனதே இல்லை. போகலாம் போகலான்னு நினைக்கிறது மறந்துடுறது. இந்த டைம் கத்தாலக்காரனும் வரேன்னு சொன்னார். சரி ஓகேன்ட்டு நான் நாலரை மணிக்கு அலாரம் வச்சுருக்கிறேன், தண்ணி காய வச்சுக்கிறேன். குளிச்சுட்டு காலையில் நான் தூங்கிட்டு காலையில் நாலரை மணிக்கு எழுந்திரிச்சு போய் மீன் மார்க்கெட்டு வந்து வீடியோ போடுறேன். கண்டிப்பாக நீங்களும் வீடியோ பாருங்கள், விளாக் வரும். வாங்கிட்டு வந்து மீன் சமைச்சு வீடியோ போட சொல்லிட்டே இருந்தீங்க. நாளைக்கு வந்து மீன் ஐர மீன் ஆ ஐர மீன் வந்து வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. சரி வாங்கி வச்சு பார்ப்போம். மீன் குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்னு தெரிஞ்சவங்க இருந்தால் யாராவது கமெண்டில் சொல்லுங்கள். அந்த மாதிரி நான் செஞ்சு உங்கள் பேரோட நான் வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் குட் நைட். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends. மெயினாக வந்து அதை ஒன்று சொல்லிக்கிறேன், வீடியோ போட்டோன்னே லைக் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். எல்லாத்துக்கும் குட் நைட். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.